வேற லெவலில் மாசான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம மாயா மாட்டு கேஷுவலாக வந்து பார்க்குறாங்க. ஜானகி அம்மா வந்து சொன்ன விஷயத்த இவங்களால் நம்பவே முடியல. என்ன சொல்கிறீங்க பெரியம்மா? ஆமாம், என்னை சுற்றி இருக்கிற விஷயம்லாம் பார்த்தா கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சாமி ரூம் முன்னாடி நின்று சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாம் விதி ஏதோ ஒரு விஷயத்த வந்து சொல்ல வருதுன்னு மட்டும் நல்லாவே தெரியுது. நம்ம சாமியார்கிட்ட இது எல்லாம் உண்மையா பொய்யான்னு கேட்டு வந்துடுவோன்னு சொல்லிட்டு அங்கேருந்து வந்து போகிறாங்க. அப்போன்னு பார்த்தா அவங்களுக்கு பின்னாடி தான் நம்ம சாருமதி நின்றுக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாம் உண்மைதான், நிச்சயம் இது எல்லாத்தையும் நான் உங்களுக்கு புரிய வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சாருமதி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் எனக்காக பெரியம்மாவும் மாயாவும் கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனால் பத்மாவும் பார்வதியும் எனக்கு ஆதரவாக இருப்பாங்கன்னு நான் நம்பி ஏமாந்து போனது தான் மிச்சம். அவங்க கொஞ்சம் கூட பாசம் இல்லாமல் இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க நம்ம சாருமதி. யாரை வேண்டான்னு சொல்கிறோமோ அவங்க தான் நமக்கு ரொம்பவே வந்து நெருக்கமானவங்களாக இருக்காங்க. யாரை வேணும்னு சொல்கிறோமோ அவங்க தான் நமக்கு விரோதியாக ஆகுறாங்க. கடைசியில் இப்படி ஆயிடுச்சே, இது எல்லாம் நான் போனதுக்கப்புறம் தான் எனக்கு தெரியணுமா அப்படின்னு சொல்லி சாருமதி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப இவங்க ரெண்டு பேரும் கோயிலுக்கு வந்து போயிட்டுருக்காங்க. ஒரு பக்கம் கார்த்தி வந்து கேஷுவலாக வந்து தூங்கிக்கிட்டு இருக்காப்புல. அப்பன்னு பார்த்து என்னோட முடிவுக்கு காரணமாக இருந்தவங்களை யாரையும் நான் சும்மா விட மாட்டேன்னு சாருமதி வந்து யோசிச்சுட்டு அப்படியே ஆவியாக அங்கே வந்து போயிட்டுருக்காங்க. அந்த இடத்துல அப்பன்னு பார்த்து காற்று வந்து வித்தியாசமாக வந்து அடிக்குது. வித்தியாசமாக அடித்த உடனே அவங்க வந்து யோசிக்கிறாங்க, என்னடா அது வித்தியாசமாக இருக்கே, நம்மளை சுற்றி யாரோ பக்கத்தில் இருக்கிற மாதிரி தெரியுதே அப்படின்னு சொல்கிறப்ப கார்த்தி பக்கத்தில் வந்து நிற்கிறாப்புல. நம்ம சாருமதி சம மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். என்னை பத்திரமா அமுச்சு வச்சுட்டு நீ இங்கே நிம்மதியாக தூங்குறியாடா, நான் உன்னை சும்மா விட மாட்டேன்டான்னு சொல்லி இருக்கிற ஜாமானெல்லாம் தூக்கி போட்டு உடைக்கிறாங்க அந்த இடத்துல. உடனே ஏஞ்சி பார்த்த உடனே சாருமதி தெரியல, ஆனால் வித்தியாசமாக இருக்குன்னு மட்டும் தெரியுது. ஏதோ ஒரு நிழல் இருக்கிற மாதிரி தெரியுது. ஜன்னல்லாம் டப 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 டபன்னு அடிக்குது, என்ன காரணமாக இருக்குன்னு சொல்லிட்டு ஜன்னலை வந்து சாத்த பார்க்குறாங்க. அவங்க கை வந்து மாட்டிக்கிச்சு. கஷ்டப்பட்டு அதுக்கப்புறம் கையை எடுத்துட்டு ஜன்னலை வந்து சாத்திடுறாங்க. சரி, இனிமேட்டு காற்றுல ஏதாவது ஜாமான் கீழே விழுந்திருக்கும் அப்படின்னு சொல்கிறப்ப அப்படியே கேஷுவலாக வந்து அந்த ஜாமானை குனிஞ்சு எடுக்கிறதுக்குள்ளேயே கார்த்தி முன்னாடி அப்படியே முக்கால்வாசி ஜாமான்லாம் அந்த இடத்துல வந்து மிதக்குது. என்னடா ஒருவேளை கனவாக இருக்குமோ அப்படின்னு சொல்கிறப்ப அப்படியே அந்த ரூமே வந்து சுற்றுது. செம மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். இதை பார்த்த உடனே ஒன்றுமே புரியாமல் நிற்கிறாங்க நம்ம கார்த்தி. செமையாக வந்து கத்துறாங்க.
என்னை சுற்றி என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி யோசிக்கிறப்ப தூரத்தில் சாருமதியோட முகம் தெரிகிற மாதிரி தெரியுது. யார் அந்த பொண்ணாக இருக்கும் அப்படின்னு நம்ம சாருமதி பக்கத்தில் வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க முடியெல்லாம் வந்து ஃப்ரண்ட்டில் வந்து போட்டிருக்காங்க. சிவப்பு கலர் புடவையில கட்டியிருக்கிறதுனால யார் நீ அப்படின்னு சொல்கிறப்ப என்னை யாருன்னு உனக்கு தெரியலையா அப்படின்னு சொல்லி டக்குன்னு மூஞ்சிக்கு நேராக நான் தாண்டா சாரு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு மாயாஜாலம் மூலியமாக மறைஞ்சு போயிடுறாங்க. இதை பார்த்த உடனே ஒன்றும் புரியாமல் டக்குன்னு வந்து சுற்றி சுற்றி பார்க்குறாங்க. இது எல்லாம் கனவா நினவா ஒன்றும் புரியலையேடா சாமி, எதுக்காக இப்படியெல்லாம் வந்திருக்கு, என்னென்ன ஆச்சு, கார்த்தி பையன் எதுக்கு நான் இப்படியெல்லாம் கத்திக்கிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு வேக வேகமாக கார்த்தி கதவை வந்து தட்டுறாங்க. அந்த இடத்துல அச்சச்சோ திருப்பியும் வந்து பேய் வந்துடுச்சோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கார்த்தி வேக வேகமாக வந்து கதவை திறந்துட்டு ஓடுறாங்க. என்னென்ன இவன் இந்த அளவுக்கு ஓடிக்கிட்டு இருக்கான், எதுக்காக இப்படியெல்லாம் பண்ணுறான், சுத்தமாக புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அத்தை என்னை காப்பாற்றுங்க, அத்தை என்னை காப்பாற்றுங்க. டேய் என்னடா நட்ட நடு நைட்டில் வந்து ஏஞ்சிட்டு காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கிற, என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்குறாங்க நம்ம புவனேஸ்வரியும் பசுபதியும். அப்பா வித்தியாசமாக தெரியுதுப்பா, அந்த ரூம்குள்ளே போய் பாருங்கப்பா, எல்லா பொருளும் அந்த இடத்துல மிதக்குது அப்படின்னு சொல்லும்போது என்னது அந்த இடத்துல மிதக்குதா, எல்லா பொருளும் கீழே விழுந்து உடஞ்சி கிடக்கு அப்படின்னு சொல்லும்போது ரூம்குள்ளே போய் பார்க்குறாங்க. என்ன ஆச்சுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி பார்த்தா இது எங்கெங்கே இருந்துச்சோ அது அது அங்கங்கே தான் இருக்குது. நம்ம சாருமதி மாயாஜாலம் மூலியமாக டப்பு டப்புன்னு இருந்த பொருளை இருந்த இடத்துலயே வந்து வைக்கிறாங்க. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்பன்னு பார்த்து என்னடா அது இப்படியெல்லாம் வந்து நடக்குதே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கும், டேய் என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க, எல்லாம் அது அது இருந்த இடத்துல தான் இருக்குது அப்பா, அதுக்கு வாய்ப்பே இல்லைப்பா, ஏதோ ஒரு பொண்ணு வந்துச்சுப்பா, அந்த பொண்ணு பார்க்கறதுக்கு சாருமதி போலயே இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க நம்ம பசுபதியும் புவனேஸ்வரியும். ஏய் என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க, கனவு கனவு கண்டிருப்பாமா, இவன் பயந்ததும் இல்லாமல் இப்போ வித்தியாசமாக என்னென்னமோ சொல்லிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு ரூம்குள்ளே கேஷுவலாக வந்து பார்க்குறாங்க. கார்த்தி பாருடா, நான் வரமாட்டேன் அத்தை. டேய் பாருடா சுற்றி என்ன இருக்குன்னு பார்த்தா எல்லாமே அப்படியே தான் இருக்குது, பார்த்துக்க, ஏதாவது ஒரு பொருள் உடஞ்சிருக்குன்னு சொன்னியே, ஒரு பொருளாவது எடுத்த இடத்துக்கு மாறா ஏதாவது ஒரு இடத்துல நிற்கிதா அப்படின்னு சொல்கிறப்ப தூரத்தில் சாருமதியோட நகை மட்டும் செவுத்துல வந்து பதிஞ்சிருக்கு அந்த இடத்துல. இதை வந்து பார்க்குறாங்க நம்ம கார்த்தி. அத்தை பாருங்க அத்தை, இந்த செவுத்துல மட்டும் வித்தியாசமாக இருக்கே அப்படின்னு சொல்கிறப்ப சாருமதி சொடக்கு போடுறாங்க. அது அப்படியே வந்து மறைஞ்சிருது. என்னடா சொல்கிற, இல்லை இங்கே இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறப்ப சம கோபத்தின் உச்சத்தில் இருக்காங்க அந்த இடத்துல நம்ம சாருமதி. உங்கள் யாரையும் நான் சும்மா விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கரெக்டாக சரி கார்த்தி நிம்மதியாக இரு, இல்லாட்டி காலையில் கோயிலுக்கு போகலாம் சரியான்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கு வெளியில் வந்து வராங்க.
அப்பன்னு பார்த்து புவனேஸ்வரி, கார்த்தி இவங்கெல்லாம் இருக்கிற ஃபோட்டோவில் சாருமதி நகத்தை வச்சு அப்படியே அந்த ஃபோட்டோவை வந்து பிக்கிற மாதிரி சூப்பராக வந்து காட்டுறாங்கன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் நம்ம புவனேஸ்வரி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க, அண்ணா கார்த்திக் வந்த கனவா இல்லை நினைவான்னு தெரியல, எதுக்கும் நம்ம வீட்டில் ஒரு பூஜை வந்து பண்ணிடலாம், அதுதான் நல்லதாக இருக்குங்கிற மாதிரி அவங்க யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம ஜானகி அம்மாவும் மாயாவும் கோயிலுக்கு போகிறாங்கன்னு சொன்னல, அவங்க மாட்டுக்கு போயிட்டுருக்காங்க. இது எல்லாம் உண்மையா பொய்யான்னு தெரியல. ஒரு சித்தர் இருக்காப்புல, அந்த சித்தரை பார்த்து நடந்த விஷயத்தெல்லாம் வந்து கேட்போம், கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இது எல்லாம் உண்மையா பொய்யான்னு நமக்கு தெரிய வரும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. கோயிலில் ஏகப்பட்ட கூட்டம். அப்பன்னு பார்த்து சாமியை கும்பிட்டுட்டு சித்தர் வரத்துக்காக உட்கார்ந்துக்கிட்டு இருக்காங்க நம்ம மாயாவும் ஜானகி அம்மாவும். இந்த வீட்டில் என்னமோ வித்தியாசமாக நடக்குது, அதான் என்ன ஏதுன்னு சாமிக்கிட்ட கேட்டு போகலான்னு வந்திருக்கோம், உட்காருங்க, அவர் உத்தரவு கொடுத்தாருன்னா நீங்கள் போய் பார்க்கலாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அப்பன்னு பார்த்து நம்ம சாருமதி வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. பெரியம்மா, நான் சொன்னதெல்லாம் உண்மைதான் பெரியம்மா, உங்களுக்கு ஆதரவாக இனிமேட்டு நான் மாறணும்னு முடிவு பண்ணிட்டேன். என்னால் என்ன செய்ய முடியுமோ அது எல்லாத்தையும் நான் செய்கிறேன். ரகுராமியும் சீனுவையும் வெளியில் கொண்டு வர வேண்டியது என்னோட பொறுப்பு அப்படின்னு சாருமதி ஆதரவாக வந்து மாறிக்கிட்டு இருக்காங்க. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் நம்ம கார்த்தி மாட்டுக்கும் கேஷுவலாக வந்து நின்றுட்டு இருக்காங்க. அத்தை எனக்கு சாப்பாடெல்லாம் எதுவும் வேணாம். டேய் என்னடா சொல்லிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லும்போது நிம்மதியாக சாப்பிட்லான் இருக்காங்க. என்னை அமுச்சு வச்சுட்டு நீங்கள் எல்லாரும் நிம்மதியாக வந்து சாப்பிட்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சாருமதியோட முகம் தட்டில் வந்து தெரிஞ்ச உடனே தட்டை வந்து தூக்கி வீசுறாங்க கார்த்தி. இதை பார்த்த உடனே டேய் என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க, நானும் வந்து போனா போகட்டும் ஏதோ பார்த்து பயந்துட்டேன்னா நீ ஓவராக தான் பண்ணிக்கிட்டு இருக்க, என்ன எங்களை பார்த்தா என்ன நக்கல் பண்ணுறியா அப்படின்னு சொல்லி பசுபதி கேட்குறப்ப, அத்தை யார் வேணாலும் நம்பாமல் இருக்கலாம், நான் பொய் சொல்லுவேனா அத்தை? ஏய் நீ எதுக்கு இவனை வந்து பயமுறுத்திக்கிட்டு இருக்க, அவன் ஏதோ வந்து பாட்டத்தில் இருக்கான், சரி என்ன ஏதுன்னு பார்ப்போம். அண்ணா இவன் இப்படியே வந்து சொல்லிகிட்டு இருக்கிறது சரி வரல, நம்ம கொஞ்சம் அவன் பேசுறதையும் கேட்கணும் சரிங்களா? இதுவே நம்ம பார்த்ததுக்கு அப்புறமேட்டுக்கு நம்ம ஏதாவது ஒரு விஷயத்த வந்து சொன்னால் நீ நம்பலைன்னா நமக்கு எப்படி கஷ்டமாக இருக்கும், அதே மாதிரி தானே, விடுடா கார்த்தி அமைதியாயிரு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணா போய் சாமி ரூம்லேருந்து துண்ணூறு எடுத்துகிட்டு வாண்ணே அப்படின்னு சொல்லி திண்ணூரை வந்து புவனேஸ்வரி எடுத்து வச்சு விட்றாங்க. தைரியமாக இருடா, எனக்கு தெரிஞ்சு வேற ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, ஏதோ ஒரு வாட்டி சொன்னால் ரெண்டு வாட்டி சொன்னால் பரவாயில்ல, காலையிலையும் இதே தான் வந்து சொல்லிகிட்டு இருக்கானா, இவன் கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகிருக்கான்னு மட்டும் நல்லாவே தெள்ள தெளிவாக தெரியுது, என்ன பண்ண போகிறோம் தெரியலையேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப உங்களை நான் நிம்மதியாக சத்தியமாக வந்து விட மாட்டேன்டா, எங்கள் அப்பா என்னை எப்படியெல்லாம் வந்து வளர்த்தாங்க தெரியுமா, ஆனால் கடைசியில் நம்பினவங்களுக்கே துரோகம் செஞ்சிட்டீங்களேடா, உங்களை நான் எப்படிடா சும்மா விடுவேன்னு சொல்லிட்டு வானத்துக்கு பூமிக்கும் குதிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம சாருமதி அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்பன்னு பார்த்து சாமியார்கிட்ட போய் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. உங்களை கூப்பிட்றாங்க, நீங்கள் போய் பாருங்கன்னு சொன்னோன்னே அப்படியே வேக வேகமாக வந்துக்கிட்டு இருக்காங்க. வீட்டில் பத்மாவும் பார்வதியும் வந்து என்னென்னமோ ஜானகியெல்லாம் சொல்கிறாங்க. நிச்சயம் அவங்க சொல்கிறதெல்லாம் நம்புகிற மாதிரியே தெரியலையே அப்படின்னு வேறு ஏதோ ஒரு விஷயத்த வந்து மறைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன், என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து அந்த சாருமதியை கல்யாணம் பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்கிறப்ப சாருமதியை பற்றி தப்பு தப்பாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க பத்மாவும். நல்ல வேளை அண்ணி, நம்ம கொஞ்சம் டிஸ்டன்ஸை வந்து தள்ளி நின்றுருந்தோம், இல்லாட்டி இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் நம்ம தான்னு சொல்லியிருந்தா மாமாவும் சீனுவும் உள்ளே இருக்கிற மாதிரி நம்மளும் உள்ளே இருக்க வேண்டியது வந்திருக்கும் அப்படின்னு சொல்லும்போது இது எல்லாத்தையும் சாருமதி வந்து கேட்குறாங்க. இருக்கிறப்ப ஒரு பேச்சு, இல்லைன்னா ஒரு பேச்சுன்னு என்னை ரொம்ப வந்து சங்கடப்படுத்திக்கிட்டு இருக்கீங்களே, நான் என்ன சொல்கிறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அந்த சாமியாருக்கு ஏதோ ஒரு வாசலில் பிரச்சனையோட ஏகப்பட்ட பேர் வந்திருக்காங்கன்னு மட்டும் தெரியுதுன்னு சொல்லிட்டு அவங்கள உள்ளே கூப்பிடுப்பான்னு சொன்னோன்னே உங்களை உள்ளே கூப்பிட்றாங்க போய் பாருங்கன்னு சொன்னோன்னே சித்தர்கிட்ட வந்து கேட்போம் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு மாயாவும் அந்த இடத்துல ஜானகியும் யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. வெயிட் பண்ணி.